சார், இந்த silver ETF இருக்கு இல்லையா? ஸோ இப்போ ரீசெண்டாக இந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் எதுக்கு இந்த silver ETF மேலே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்க அப்படின்றது?
லாஸ்ட்டாக இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா 1.5 இயர்ஸாக கோல்டு ஃபினாமினலாக ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்ருக்கு. That is a reason, major reason. அதுக்காக தான் வந்து அடுத்த கான்செப்டாக எல்லாரும் மெட்டலை பார்க்குறது வந்து ப்ரீஷியஸ் மெட்டலாக பார்க்குறது வந்துட்டு சில்வராக தான் பார்க்குறாங்க. சில்வர் ஆல்சோ நியர்லி ஒரு 1 or 2 years before வந்துட்டு 40 அந்த ரேஞ்சில் இருந்தது, இப்போ 120 அந்த ரேஞ்சில் வந்திருக்கு. That is 3 times increase ஆகிருக்கு. That is a reason investor choosing that. That also a major reason for the choosing that option.
இப்போ இந்த ஃபிசிக்கல் சில்வர் வாங்குறதுக்கும் ஒரு silver ETF வாங்குறதுக்கும் டிஃபரன்ஸ்னு நீங்க எதை சார் சொல்லுவீங்க?
ஒரு ஃபிசிக்கல் சில்வராக வாங்கும்போது வந்து அதை கேரி பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஒன்று பேங்க் லாக்கரில் வைக்கணும், இல்லை வீட்டில் வைக்கணும், இல்லை ஆர்னமெண்ட்ஸாக இருக்கும்போது கூட அதை கேரி பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் டேமேஜஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் அது. அதே வந்து ஃபிசிக்கலாக இல்லாமல் இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் பை பண்ணும்போது, மியூச்சுவல் ஃபண்டாவோ இல்லை ETFஆவோ பை பண்ணும்போது அது வந்துட்டு நம்ம வந்து யூனிட்ஸாக தான் ஹோல்ட் பண்ண போகிறோம். அந்த மாதிரி ஹோல்ட் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு கேரி பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பெரிய டேமேஜ் சார்ஜ் இதெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. உங்களுக்கு கேரி பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த gold ETF இருக்கட்டும் இல்லை ஈக்விட்டி பேஸ்ட் ETF இருக்கட்டும், ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது இந்த silver ETFக்கு இருக்கான இந்த ரிஸ்க் அப்படின்னு நீங்க எதை சார் சொல்வீங்க?
இது வந்து மார்க்கெட் அப்ரிஷியேஷன் ஆகும்போது நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் அதில் அப்ரிஷியேஷன் அதுலேயும் தெரியும். அதே வரும் மார்க்கெட் மந்த நிலை வரும்போது, அதாவது வொலாட்டிலிட்டி பேஸில் வந்துட்டு கண்டிப்பாக அது வந்துட்டு டவுன் ட்ரெண்டில் வரதுக்கு சான்சஸ் அது. இப்போ இருக்கிற கமாடிட்டி மார்க்கெட்டில் புல்ரன் வரும்போது சில்வருக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ரீசன்ட் டேஸில் வந்துட்டு சில்வரோட ப்ரைஸஸ் வந்துட்டு ஃபினாமினலாக குறைஞ்சிருக்கு. இப்போ சில்வரோட ரெக்குயர்மெண்ட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இண்டஸ்ட்ரி லெவலில் அரௌண்ட் 60% வேர்ல்டு வைடு வந்துட்டு நீடு இருக்குது. Solar, electronic goods, 5G, EV vehicles, இது எல்லாத்துக்குமே வந்துட்டு மேஜராக சில்வரோட கான்ட்ரிபியூஷன் வந்துட்டு நிச்சயமாக தேவைப்படுது. மற்றபடி ஆர்னமெண்ட்ஸு, சில்வர் பிளேட்ஸ் இந்த மாதிரியான இதுலலாம் வந்து நியர்லி ஒரு 40% ஆஃப் ரெக்குயர்மெண்ட் இருக்குது. ஓவரால் 100%-இல் வந்துட்டு ரெக்குயர்மெண்ட் ஆஃப் இது வந்து இண்டஸ்ட்ரி லெவலில் தான் 60% இருக்குது. இது வந்து ஃபியூச்சரில் நீங்கள் வந்து ஒரு 5 years tenure or 10 years tenure அந்த மாதிரி பார்க்குறதா இருந்தால் silver is a good option to right now buy.
So இப்போ இருக்கிற இந்த எக்கனாமிக் ட்ரெண்ட்ஸுக்கும் இல்லை குளோபல் இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட்ஸுக்கும் இந்த silver ETF அப்படிங்கிறதோடைய வேல்யூ எப்படி இருக்கும்?
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போது நார்மலி ஒருத்தரோட போர்ட்ஃபோலியோவில் வந்துட்டு என்ன மாதிரியான கான்செப்ட்ஸில் வந்துட்டு இதை சூஸ் பண்ணலான்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒருத்தரோட போர்ட்ஃபோலியோவில் ஈக்விட்டி வந்து 60% இருக்குது, டெட் வந்து 25% இருக்குது, கோல்டு வந்து 10% இருக்குது அப்படின்னா ரிமைனிங் 5% வந்து சில்வரில் வைக்கிறது நல்லது. அதே ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டராக இருந்தால் அவரோட போர்ட்ஃபோலியோவில் அரௌண்ட் 3% வரைக்கும் கோல்டு சில்வரோட போர்ஷனை வச்சுக்கலாம். மாடரேட் இன்வெஸ்டராக இருந்தார்னா 3 to 5% அவரோட போர்ட்ஃபோலியோவில் வைக்கலாம். அதே வந்துட்டு அக்ரெசிவ் இன்வெஸ்டராக இருந்தார்னா 5 to 10% வரைக்கும் கொண்டு போகலாம். இப்போ குளோபல் வைஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெக்குயர்மெண்ட் ஆஃப் சில்வரோட இது வந்துட்டு கம்போனன்ட்ஸ் இப்போ நான் சொன்ன மாதிரி நியர்லி 60% ஓவரால் த கன்சம்ஷனில் வந்துட்டு நீடு இருக்குது. சோலார் இப்போது ஆல்ரெடி நிறைய பிளேசஸில் வந்து சோலாரோட ரெக்குயர்மெண்ட்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. நிறைய நியூ பிளேசஸில் சோலார் பிளான்ஸ் கொண்டு வராங்க. நிறைய ரூரல் பிளேசஸ்லாம் சோலாருடைய ரெக்குயர்மெண்ட்டு ஜாஸ்தியாக இருக்குது. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இன்றைக்கி என்ன மாதிரியான நீடு இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி EV vehicles within 3 years time ஃப்ரேமில் எவ்வளோ இவி வெஹிக்கிள்ஸ் சென்னைக்குள்ளார அப்ரிஷியேட் ஆகிருக்கு அப்படின்றத நம்பர் ஆஃப் வெஹிக்கிள்ஸை செக் பண்ணும்போதே தெரியும். அப்போது ரெக்குயர்மெண்ட் ஆஃப் சைஸ் வந்துட்டு சில்வரோடது நிச்சயமாக ஃப்யூச்சர் டேஸில் நிச்சயமாக இன்க்ரீஸ் ஆகும். அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் டென்யூரை வந்துட்டு 5 years to 10 years அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா you will get a best returns in the silver side. நீங்கள் ஷார்ட் டேர்ம் பார்க்குறதா இருந்தால் இந்த மாதிரியான டார்கெட் ஓரியன்ட் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணாதீங்க. டார்கெட் ஓரியன்ட் அதாவதுன்னா ஒரு குறிப்பிட்ட செக்மெண்டேஷனில் மட்டும்தான் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ கோல்டுனா கோல்டு பேஸ்டில் தான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும். சில்வர் இடிஎஃப்னா ஒன்லி சில்வர் ரிலேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும்தான் அதில் இருக்கும். வேறு எந்த செக்டார்ஸ்லையும் அதோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்காது. இந்த மாதிரி டார்கெட் ஓரியன்ட் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து பீரியடை வந்துட்டு மெயினாக மைண்டில் வச்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. 5 இயர்ஸ் ப்ளஸ் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா தான் you will get a best return.
So இப்போ ஜென்ரலாக இப்போ நம்ம கோல்டு எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, அதை இன்ஃப்ளேஷன் அகேன்ஸ்டா நம்ம ஒரு ஹெட்ஜா யூஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ கோல்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ அதே மாதிரி தான் கோல்டு இடிஎஃப்ஸும் ஒர்க் ஆயிட்டு இருந்துச்சு. இந்த ஹெட்ஜ் அகேன்ஸ்ட் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு வரும்போது இதுல இந்த silver ETF உடைய ரோல் என்னவா இருக்கும் சார்?
சி, கோல்டோட ஹெட்ஜை கம்பேர் பண்ணும்போது சில்வர் வந்துட்டு பார்ஷியலாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு இருக்காது நிச்சயமாக. அதை வந்துட்டு நிச்சயமாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்கள் வந்து சப்போர்ட்டிவ் ஆர்னமெண்ட்டாக வேணால் இதை வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு உங்களோட போர்ஷனில் நான் சொன்ன மாதிரி இப்போது நான் அதுக்கு வந்து 10% தரேன்னா இதுக்கு 5% தான் தரேன் அலோகேஷன். அப்போது அது வந்துட்டு மேஜர் போர்ஷனாக இருக்குது. எப்பயுமே கோல்டு வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான். கோல்டுக்கு அடுத்த பிளேஸில் தான் சில்வர் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு அலோகேஷன் தரதா இருந்தால் அது இண்டஸ்ட்ரி அலோகேஷனாக இருந்தாலும் சரி, உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அலோகேஷனாலும் இல்லை பர்சனல் அலோகேஷனாக இருந்தாலும் சரி, எல்லாரோட வீட்லேயும் இருக்கிற போர்ஷனை கம்பேர் பண்ணிங்கன்னா சில்வரோட போர்ஷனோட கோல்டோட போர்ஷன் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணும்போதும் நீங்கள் 100 ருபீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 70 ருபீஸ் வந்துட்டு ஈக்விட்டிலையும், 20 ருபீஸ் வந்துட்டு கோல்ட்லேயும், 10 ருபீஸ் வந்துட்டு சில்வர்லேயும் பண்ணுறது அட்வைசபிளாக இருக்கும். அந்த 70லேயும் ஒரு 10 to 15 rupees வந்துட்டு டெட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. ஃப்யூச்சர் கரெக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா காம்பன்சேட் பண்ணுற மாதிரியான உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் சினாரியோ இருக்கணும். அப்போ தான் நல்லது.
இந்த silver ETF பொறுத்த வரைக்கும் இந்தியால ஏதாவது டாக்ஸ் அட்வான்டேஜஸ் எல்லாம் இருக்கா சார்? அதை பத்தி சொல்லுங்க.
எந்த டேக்ஸ் அட்வான்டேஜஸும் கிடையாதுங்கம்மா.
அது எதுவும் கிடையாது.
இப்போ நீங்கள் சில்வர் ETF பண்ணுறீங்க அப்படின்னா will get a same taxation தான். இப்போ இதில் கிடைக்கிற மாதிரியான கேபிட்டல் கெயின் டேக்ஸ் எக்ஸம்ஷன்லாம் வந்து சில்வர் இடிஎஃப்ல கிடைக்காது.
கிடையாது.
கோல்டு இடிஎஃப்லேயும் அதே தான். இப்போ நார்மலாக ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா 1,20,000 வரைக்கும் கேபிட்டல் கெயின் எக்ஸம்ஷன் வந்துட்டு எவ்ரி இயர் இருக்குது. ஈச் அண்ட் எவ்ரி இயர் வந்துட்டு 1,20,000 you will get a tax exemption for equity mutual funds.
Okay.
But this is not comes under equity taxation, it's the regular taxation.
இடிஎஃப்க்கு வராது. Okay. இப்போ உங்களுடைய ஒரு பிகினர் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய ஓவரால் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜில இப்போ silver ETF பத்தி அவங்க எந்த அளவுக்கு அதை பண்ணலாம் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார். இப்போ கோல்டை விட அதுக்கு ஆப்வியஸ்லி கம்மியா தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி ஒரு டீடைல்டான ஒரு இதுவா சொல்லுங்க சார்.
சி, இப்போ வந்து ஒருத்தர் எஸ்ஐபியை வந்து ஒரு 10,000 பண்ண போகிறாரு அப்படின்னா அந்த 10,000ல் வந்துட்டு 5,000 to 6,000 வந்துட்டு ஈக்விட்டி ரிலேட்டட் ஃபண்ட்ஸில் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும்.
ஓகேங்களா? ரிமைனிங் இருக்கிற போர்ஷனில் வந்துட்டு ஒரு 2500 வரைக்கும் கோல்டு ஃபண்டில் பண்ணலாம். ரிமைனிங் ஒரு 1000 ருபீஸ் வந்துட்டு சில்வர் ஃபண்டில் பண்ணலாம். ஒரு 5 to 10% allocation வந்துட்டு யங் இன்வெஸ்டர்ஸ் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணலாம். அதே ஒரு 40+ இயர்ஸில் இருக்கிற ஒரு 3 to 5% வரைக்கும் ப்ரொவைட் பண்ணலாம்.
ஓகே சார், இன்னைக்கு ட்ரெண்ட்ல இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் ஃபண்ட்ஸ் பத்திலாம் நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
தேங்க்யூம்மா.